இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு collection Banarasi raindrop warm silk sarees. Already நம்மளோட பொட்டிக்கில் ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் ரீஸ்டாக் வந்து வந்து ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆன ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்க்ளூசிவான ஒரு கலெக்ஷனும் கூட. இந்த சாரீ அகைன் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் வித் ஆஃபர் ப்ரைஸோட. மிஸ் பண்ணாமல் உங்களோட புக்கிங்ஸை டக்கு டக்குன்னு போட்டுக்கோங்க. லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. இந்த கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ஒரு ட்ரெடிஷ்னல் கலர், பாக்கு அரக்கு கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் கலர். சாரி ஃபுல்லாகவே கோல்டு சாரி யூஸ் பண்ணி அழகான ஒரு ரிச் வீவிங்கில் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லாகவே ரெயின் ட்ராப் டிசைன் உங்களுக்கு ரேண்டமாக வந்துடும். கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் சாரி ஃபுல்லாக ஃபில் பண்ணியிருக்க மாதிரி அழகான ஒரு டிசைன். அண்ட் சாரியோட போத் the side அழகான ஒரு கெட்டி பார்டர். அண்ட் செகண்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு ப்ளூ ஷேட், ப்ளூலேயே சூப்பரான ஒரு ப்ளூ. இந்த ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக் கோல்டு சரி யூஸ் பண்ணி நம்ம விவிங் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு கலரில் பார்த்தீங்கன்னா full and full gold. And இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஆன்டிக் சில்வர் கோல்டில் உங்களுக்கு அழகான ஒரு வீவிங் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ், பார்டர், பல்லு எல்லாமே ரிச்சான ஒரு வீவிங்கில் வந்துடும். அண்ட் தேர்ட் கலர் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வாடாமல்லி பிங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிங்க்கில் சூப்பரான ஒரு கோல்டு சாரி யூஸ் பண்ணி உங்களுக்கு சாரி ஃபுல்லாக ஒரு வீவிங். சாரி ரொம்ப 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 லைட் வெயிட்டான saree, easy to pleat, easy to carry. Single ப்ளீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கூட கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஒரு பட்டு சாரி லுக்லேயே உங்களுக்கு ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் கலர் பர்ஃபெக்டான டர்மரிக் எல்லோவில் ரொம்ப அழகான ஆன்டிக் கோல்டு சாரி யூஸ் பண்ணி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வீவிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சாரீக்கு நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதே சாரீ போட்டு நீங்கள் இந்த ப்ளவுஸ் போட்டிங்கனாலும் அழகாக இருக்கும். இந்த பர்டிகுலர் கலருக்கு நீங்கள் ரெட் கலர் இல்லை டார்க் க்ரீன் கலர் அந்த மாதிரி சாரீ போட்டிங்கனாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கேட்லாகை பொறுத்த வரைக்கும் டார்க் ஷேட்ஸும் இருக்குது, உங்களுக்கு பேஸ்டல் ஷேட்ஸும் இருக்குது. நிறைய பேருக்கு டார்க் ஷேட்ஸ் பிடிக்கும், நிறைய பேருக்கு பேஸ்டல் ஷேட்ஸ் பிடிக்கும். அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க இந்த கேட்லாகில் சாரியை சூஸ் பண்ணிக்கலாம். Premium double warp katan soft silk saree, ரொம்ப ரொம்ப ஃபேப்லஸாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஆல்ரெடி இந்த சாரியோட ப்ரைஸ் நம்மளோட பொட்டிக்கில் one three double nine free shipping போட்டோம். பட் இதுதான் லாஸ்ட் டைம் இந்த சாரியை ரீஸ்டாக் பண்ணுறது. ஸோ இப்போ நம்ம கொடுக்க போகிற price just for thousand two hundred free shipping all over India. Miss பண்ணாதீங்க. அமேசிங் ப்ரைஸ் பாயிண்ட்டில் கொடுத்துருக்கேன். Just for thousand two hundred free shipping all over India. எக்ஸ்க்ளூசிவான seven colours அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ரொம்ப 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 லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. அமேசிங்கான ஒரு கலெக்ஷன் உங்களுக்காக நம்மளோட பொட்டிக்கில் வந்துட்டே இருக்குது. ஸோ எந்த மாதிரி கலெக்ஷன் உங்களால் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, பார்க்கவும் முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷனை பெஸ்ட் ப்ரைஸில் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறேன். Just for thousand two hundred free shipping all over India. எல்லா ஃபேப்லஸான கலர்ஸும் இந்த பர்டிகுலர் கேட்டலாகில் இருக்குது. பர்ஃபெக்டான ரெட் கலர், நயன்தாரா ரெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெட்டில் உங்களுக்கு அழகான ஒரு saree, Banarasi warm silk saree. Saree ரொம்ப ஃப்ளோயி மெட்டீரியல், வெயிட் கொஞ்சம் கூட உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப லிமிடெட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. Just for thousand two hundred free shipping all over India. Keep supporting. Thank you.